ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பள்ளிகள் கற்றுத்தர வேண்டியதும் தராததும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா பள்ளிகள் கற்றுத்தர வேண்டியதும் தராததும். பள்ளிக்கூடத்து ஸ்கூலில் நமக்கு என்ன சொல்லித் தராங்க? எல்கேஜி யூகேஜி போவோம். அப்போ நம்ம சின்ன வயசு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலைல போவோம், உட்காந்து விளையாடுவோம், மத்தியானம் சாப்பிட்டு 1 hour தூங்குவோம், திரும்ப வீட்டுக்கு வந்துடுவோம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் ஆரம்பித்து 12th வரைக்கும் என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு 1லேருந்து 5 வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏபிசிடி ஆனா அவனா காயாச்சா படிப்போம். அப்புறம் 6க்கு மேலே திருக்குறள், நாலடியாறு, பழமொழி, இங்கிலீஷ், மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி பார்ப்போம். அப்புறம் சோசியல் சயின்ஸ் பார்ப்போம். 10வது வந்துட்டியே செமஸ்டர் எக்ஸாம், ஃபஸ்ட்டாவது வந்துட்டியே exam, public exam, 11th 12th public exam, college வந்தோம்னா செமஸ்டர் எக்ஸாமு. இது எல்லாத்துலேயுமே நமக்கு என்ன சொல்லித்தராங்க? காலைல 9 மணிக்கு நீங்கள் வரணும், மத்தியானம் லஞ்சு, சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இருக்கணும், வீட்டுக்கு போகணும், திரும்ப 9 மணிக்கு வரணும், 5 மணி வரைக்கும் இருக்கணும். நாங்கள் கொடுக்குற கொஷினை நல்லா படிக்கணும், நல்லா டெஸ்ட் எழுதணும், நல்லா நீ மார்க் வாங்கணும். அடுத்தவனோட நீ நல்ல மார்க் வாங்கினா உனக்கு first rank, second rank, third rank. படித்து முடிக்கணும். படித்து முடிச்சுட்டு என்ன பண்ண போகிறோம்? கம்பெனி ஆரம்பிக்க போகிறோமா? இல்லை, அது அப்படியே ஒரு வேலைக்கு போகணும். வேலையில் என்ன, 9 to 5 வேலை பார்க்கணும். உங்கள் ஓனர் சொல்கிறத நீங்கள் கேட்கணும். அங்கே வேலை பார்க்குற எம்ப்ளாயியோட நீங்கள் நல்லா வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சம்பளம், நல்ல போனஸ் தருவோம். இதுதான் சொல்லித் தருவாங்களே தவிர ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் எப்படி முதலீடு பண்ணணும், எப்படி நீங்கள் வந்து சேமிக்கணும், எப்படி வந்து time management, money management, investment, compound interest, savings, diversification, sales, tax, loan, leadership, negotiation, finance, இதை பற்றிலாம் சொல்லித் தருவாங்கன்னா சொல்லித் தர மாட்டாங்க. ஸ்கூலில் என்ன செம்மறியாட்டு கூட்டம் மாதிரி காலைல வாங்க, மத்தியானம் போங்க, சொல்கிற கொஷினை படித்து எழுதி காமிங்க, இதுதான் அவங்க பள்ளிகள் கற்றுத்தரது. ஆனால் கற்றுத்தராதது நிறையா இருக்குது. வாங்க அதை பற்றி பார்ப்போம். சொன்ன நேரத்திற்கு வர வேண்டும், சொல்லித் தருவதை படிக்க வேண்டும், இதை தான் தேர்வில் எழுத வேண்டும், சரியாக எழுதி அடுத்தவரை விட அதிக மதிப்பெண் எடுத்தால் பரிசு, தவறு செய்தால் தண்டனை. இதில் பணம் எங்கே வருகிறது? படித்து முடித்தவுடன் வேலையில் நன்றாக வேலை பார்த்தால் சம்பளம், போனஸ். நமது கல்வி முறை நம்மை இறுதி வரை கூலியாக மட்டுமே வைத்து தயார்படுத்தி அனுப்புகிறது. உண்மையிலேயே நம்மேல் அக்கறை இருந்தால் finance, savings, time management, investment, compound interest, savings, diversification, sales, tax, loans, leadership, negotiation முதலில் கற்றுத்தர வேண்டும். இவற்றை தெரிந்து கொண்டால் நாம் அடுத்தவருக்கு வேலை செய்யாமல் நமக்காக வேலை செய்து தொடங்கி விடுவோம். இவ்வளோதான் லாஜிக்கு. நம்ம ஸ்கூலுங்கிறது நமக்கு வந்து finance, saving, time management, investment, compound interest, saving, diversification, sales, tax, loans, leadership, நெகோசியேஷனை பற்றி சொல்லித்தரணும். அப்படி சொல்லி தந்தால் என்ன ஆகும்? நம்ம அடுத்தவனுக்கு வேலை பார்க்க மாட்டோம், நமக்காக வேலை பார்த்து போயிடும். ஆனால் அவங்க அப்படியா சொல்கிறாங்க? நீ கூலி வேலைக்கு போகிற மாதிரி காலைல 9 மணிக்கு வா, 5 மணிக்கு போ, சொல்கிற கொஷினை எழுதி காமி, படித்து முடிச்சுட்டு இதே மாதிரி ஒரு வேலைக்கு போயிட்டு அடுத்தவன்ட்ட கைகட்டி வேலை பாருன்னு தான் இப்போ ஒரு கல்வித்தரம் சொல்லித்தருதோ. ஒருத்தரோட ஒழுக்கத்தை பற்றி திருக்குறள் சொல்லித்தராங்க. நம்ம அது இல்லாமல் திருக்குறளில் தெரியுது, 5 திருக்குறள் எழுதுகிறோம் படிக்கிறோம்னு இல்லாமல் கவர்மெண்ட் ஆசிரியர்களும் சரி ப்ரைவேட் ஆசிரியர்களும் சரி பசங்களுக்கு படிப்பை தவறி வாழ்க்கை முறைகள், குட் டச் பேட் டச் இப்போ தான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது, அப்பா அம்மாவை வந்து இப்போ இப்படி அடம் பிடிக்காமல் ஒரு பிள்ளைகிட்ட எப்படி நம்ம அருமையாக சொல்கிறது, அது மாதிரி பல விஷயங்கள் பள்ளிகள் கற்றுத்தர வேண்டும். முக்கியமாக இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு ஃபோன் தரலன்னு தூக்கப்பட்டு சாவுறான், லவ்வுக்காண்டி தூக்குமாட்டி சாவுறாங்க. தன்னம்பிக்கையை வளர்க்கணும். நம்ம எதுக்காண்டி இந்த உலகத்துக்கு வந்தோம், இந்த உலகத்தில் நம்மளுடைய தேவை என்ன, நம்ம உலகத்துக்கு என்ன பண்ண போகிறோம்னு ஒரு பள்ளிகளும் கல்லூரிகளும் பெற்றோர்களும் தன்னுடைய மாணவர்களுக்கு தன்னுடைய குழந்தைகளுக்கு சொல்லி தந்தாலே நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க தான் அர்த்தம். ஏன்னா ஒருத்தவனுக்கு பணம் காசு கொடுக்கறதோட தன்னுடைய அறிவை கொடுத்தா அதோடைய எப்படி சொல்கிறது, உங்களுடைய நற்பலன்கள் அதிகம் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோ, பள்ளிகள் கற்றுத்தர வேண்டியதும் தராததும். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.